பேரன்பார்ந்த சிவனே செல்வர்களே, எடுத்த காரியம் தடையின்றி நடக்கவும் வேண்டியவர்க்கு வேண்டிய வரம் தரும் நமது திருச்செங்கோடு அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர் திருக்கோவிலே நாளது செவ்வாய்க்கிழமை 16/7/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை ஆலயத்திலே ஆடி பண்டிகை பெருவிழா துவங்குகிறது. 45 ஆண்டுகளாக நடைபெறும் இந்த விழாவிலே அன்று சுவாமிக்கு சிறப்பு சந்தன அலங்காரம், 7 மணிக்கு விநாயகர் பூஜை, மகாலட்சுமி பூஜை செய்து வரும் பெண்கள் அனைவருக்கும் மாங்கல்ய கயிறு, குங்குமம், வெற்றிலை பாக்கு வழங்கப்படுகிறது. 17/7/2024 புதன்கிழமை அதிகாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை விநாயகருடைய மூல மந்திரங்களால் அவருக்கு பிரியமான பழங்கள், புஷ்பங்கள், நைவேத்தியங்கள், சமித்து குச்சிகள், அன்னங்கள் போன்றவைகளால் எல்லா உலகத்திலும் இருக்க அனைத்து ஜீவராசியும் நலம் பெற வேண்டி சூரிய பகவான் தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தட்சிணாயனத்துக்கு செல்கிறார். சூரியன் தெற்கே செல்வதால் ஜனங்களுக்கு பல இடையூறுகள் உண்டாகும். அந்த இடையூறுகள் அனைத்தையும் ஆபத்து காத்து விநாயகர் தடுத்து ஆட்கொண்டு வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர். நமது திருச்சோட்டங்களில் எல்லா இடத்திலும் விநாயகர் உள்ளது. ஆனால் ஆபத்து காத்த விநாயகர் மட்டுமே ஆடிப்பண்டிகையில் மகா கணபதியாகவும் சிறப்பாக நடைபெறும். எல்லா துன்பங்கள், துயரங்கள், 16 வகையான செல்வங்கள் அபிராமி பட்டர் சொல்லிய கலையாத கல்வி குறையாத வயது போல் அந்த பாட்டில் இருக்க 16 செல்வங்களையும் தரக்கூடிய கருணை மிகுந்த கடல் ஆபத்து காத்த விநாயகர். அவருடைய மூல மந்திரங்களால் 108 வகையான சமித்துக்கு ஹோம திரவியங்களாலும் சமித்துகளாலும் அன்னங்களாலும் வஸ்திரங்களாலும் பூஜைகள் செய்து மகா பூர்ணாகுதி நடைபெறும். 8 மணி அளவிலே பூர்ணாகுதி நடைபெற்று மகா தீபாராதனை, 9 மணி அளவில் மகாபிஷேகம் செய்து வெள்ளி கவசம் சாற்றப்படுகிறது. இவை அனைத்தும் திருக்கோயில் சார்பாக நடைபெறுகிறது. வரும் பக்தர்கள் கொண்டு வரும் பொருள்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மாலை 6 மணி அளவிலே நமது சேக்சபோன் கலைஞர் JK கலைமன்றத்தின் சார்பாக மழலை செல்வங்களின் இன்னிசை நிகழ்ச்சி அரங்கேற்றம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஜெயக்குமார் மற்றும் அவருடைய சிறப்பு தவில் வயலின் வித்வான்களால் சிறப்பு நாத சங்கமம் என்று சொல்லக்கூடிய இசை நிகழ்ச்சி ஆலயத்திலே சிறப்பாக நடைபெறும். அதை JK கலைமன்றத்தார்கள் கோவிலில் சிறப்பாக அவர்கள் சார்பாக நடத்துகின்றார்கள். அனைவரும் வந்து இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். மறுநாள் மாலை 6 மணி அளவிலே சிறப்பு சந்தன அலங்காரம் செய்யப்பட்டு இறைவனுக்கு தயிர் சாத பூஜைகள் நடைபெறும். ஆகையால் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு விநாயகப் பெருமான் திருவருபுற வருக வருக என அன்புடன் ஆலய திருக்கோயில் சார்பாகவும் ஆலய பணியாளர்கள் சார்பாகவும் அர்ச்சகர் சார்பாகவும் JK கலைமன்றத்தின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் கணபதையே நமஹ.